ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி ஒரு புது வீடியோ உங்கள் சேனலில் உங்கள் my life my குட்டீஸ் தான். இன்றைக்கி ஆடிப்பெருக்குக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே ஒரு பூஜை போடுறாங்க. நம்மளும் ஒரு பூஜையை போட்டு இந்த நாளை சிறப்பிச்சலாம்னு சொல்லிட்டு ஒரு படைச்சலை போட்டாச்சு. எல்லாம் நல்ல தலைவாழை எல்லாம் நல்லா சாமிக்கு போட்டு சாமி கும்பிட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார், அதுக்கப்புறம் மசாலா வடை, சாதம், ரசம், தயிர், அதுக்கப்புறம் பருப்பு பாயாசம், நல்லா ஜவ்வரிசி பாயாசம், அப்புறம் வாழைக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரசம் நல்லா சொல்லியாச்சுல்ல. இதெல்லாமே இன்றைக்கி விருந்து படையல் போட்டு இன்றைக்கி சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி படைச்சல் போட்டாச்சுங்க சாமிக்கு. எல்லாம் இன்றைக்கி ஓஹோன்னு இன்றைக்கி சாமி நம்ம கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். சரிங்களா? வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அப்படின்ற மாதிரி இன்றைக்கி எல்லாத்தையும் சூப்பராக செஞ்சிட்டோங்க. எல்லாம் சிறப்பாக போச்சு. தேங்காவை தண்ணியில் நனைச்சி, அதுக்கப்புறம் ஊதப்பத்தி காமிச்சு, அதுக்கப்புறம் கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடச்சி, அதுக்கப்புறம் வாழைப்பழம், வெத்தலை, பாக்கு எல்லாமே ரெடி பண்ணி எல்லாமே படைச்சலுக்கு எல்லாமே ரெடி பண்ணி எல்லாமே போட்டாச்சு. சாமியை சூப்பராக ஒரு அலங்காரம் பண்ணியாச்சு. பூவால் புஷ்பத்தால் விளக்கேற்றியாச்சு. இங்கே பாருங்கள், மசாலா வடைக்கு மசாலா வடை போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி சாமி கும்பிட வேண்டியது தான். இந்த பாருங்கள், ரசம் செம்ம சார சாரமாக நல்லா ஜீரணம் ஆகிறதுக்கு ரசம். சரிங்களா? அது மாதிரி இங்கே பாருங்கள், முருங்கைக்காய் சாம்பார் எப்படி இருக்குது பாருங்கள். சும்மா சுவையான முருங்கைக்காய் சாம்பார் தாங்க இன்றைக்கி. அட பால் பாயசம் நல்லா ஏலக்காய், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் போட்டு ஒரு சும்மா கலக்கு கலக்குன்னு பண்ணியாச்சு. சாமிக்கு ஊதபத்தி காமிச்சிடலாமா? சரி, நம்ம குட்டி பையனை தூக்கி ஊதபத்தி காமிக்கிறேன்னு சொல்லிட்டு இது பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் அவரையே விட்டுட்டோம் ஊதபத்தி காமிக்கிறதுக்கு. சரிங்களா? இங்கே பாருங்கள், ஊதபத்தி ஏற்றி ரெடி பண்ணி சொருகியாச்சு. தேங்காய் உடச்சாச்சு. சாமிக்கு வச்சிருவோம். வச்சுட்டு சாமி கும்பிட்டு ஓகே, கற்பூரம் ஏற்றியாச்சு. கற்பூரம் காமிச்சிடலாம் சாமிக்கு. படைச்சல் போட்டாச்சு. அவ்வளோதான், சாமி கும்பிட வேண்டியது தான். அதனால் சாமிக்கு கற்பூரம் காமிச்சிட்டு எல்லாருக்கும் கற்பூரம் காமிச்சிட்டு வாசப்படிக்கு எல்லாத்துக்கும் கற்பூரத்தை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வாங்க உள்ள எல்லோரும் தொட்டு கும்பிட்டு சாமியை வழிபடுங்க. என்ன வேணுமோ வேண்டிக்கிங்க. வாங்க ஒரு கும்பிட போடுவோம். ஓகே, குட்டி பையன் ஜோராக கும்பிட்றான் பாருங்க. இங்கே பாருங்க, எல்லோரும் தோப்புக்காரம் போட்டு சாமியை வழிபட்டுடலாம். பெல்லாட்டி நேக்கிறான். இதை பாருங்க, நல்லா சாமியை நம்ம நமஸ்காரம் பண்ணியாச்சு.
ஓகே, நல்லா பவ்யமாக உளுந்து கும்பிட்றான். இதே மாதிரி எல்லாத்துக்குமே மரியாதையை தரணும். இங்கே பாருங்கள், இந்த குட்டியும் பாருங்கள், சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் இது பண்ணியாச்சு. இவரும் பாருங்கள் ஆசீர்வாதம் வாங்கிப்பார் சாமிக்கிட்ட. நானா நீயான்ற மாதிரி போட்டி போட்டு சாமி கும்பிட்றாங்க எல்லாம். ஓகே, சாமி கும்பிட்டு படைச்சலுக்கு இலை போட்டாச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். சூப்பரான சுவையான வீட்டு சாப்பாடு, படைச்சல் சாப்பாடு, சாமிக்கு படைச்சது. சும்மா இலையை போட்டு சும்மா ஜம்முன்னு உக்காந்துடலாம். ஆல்ரெடி வந்து காக்காக்கு வந்து இலையில வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்றோம். சரிங்களா? அங்கே பாருங்கள், பருப்பு போட்டு முருங்கைக்காய் சாம்பார் ஊற்றி எல்லாமே சூப்பராக ஒரு விருந்து. எல்லாம் படைச்சல் இலை தான். படைச்சல் இலை போட்டு எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இந்த நாள் சூப்பராக அமைஞ்சிச்சு. நீங்களும் வாங்க, விசேஷமாக கும்பிடுங்க. எல்லாரும் நல்லா இருக்கட்டும். வாழ்க வளமுடன். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது புது வீடியோ வந்துட்டு இருக்கோம். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் ஷேர் பண்ண மாட்டேறீங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேறீங்க. பாய்.